மக்காக உயிர்ணித்த எமது அனைத்து உறவுகளுக்கும் இந்நேர அஞ்சலிகளையும் எனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கும் எமது தலைவருமாகிய டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் எமது பருதுத்துறை நகரசபை வேட்பாளர்கள் அனைவருக்கும் இங்கே எமது ஆதரவாளராக வந்திருக்கும் வந்தனங்கள் சொல்லது தேர்தல் முடிவடைந்து அடுத்த கட்டமான முதலாவது ஒரு பெரிய தேர்தலாக உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து காணப்படுகின்றது இந்த சபை தேர்தலில் எங்களது முதல் படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதாவது பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக தலைமையில் எமது முதலாவது உருவாக்கி சபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஆண்டில் நடைபெறுகிறது முதலாவது தேர்தலுக்கான தேர்தலாளர்கள் காரணத்தினாலும் சில பிற விடயங்கள் திட்டமிட்ட ரீதியில் நடைபெற்றதாலும் அவைகளை நாங்கள் கடந்து வந்து எமக்காக ஐந்து சபைகள் போட்டியிடுகின்றது அதில் யாழ்ப்பாணத்தில் கல்வித்துறை நகர சபையும் மற்றும் மட்டி போன்ற சபைகள் வந்து இம்முறை போட்டியிருக்கின்றன எமது நோக்காக அநீதிக்கு எதிரான குரல் அதாவது ஊழலுக்கு எதிரான கரங்கள்லாம் எப்பயுமே நீட்டப்படும் ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்லையும் ஒவ்வொரு பாராளுமன்ற உரைகளையும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள் எமது குரல் எங்கு அது தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறதுக்கும் ஒரு தனி தனி மனிதர்கள் பிரச்சனையாக இருக்கிறதுக்கும் அல்லது சமூகம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டுக்கும் எங்கு ஒரு தனிநபர் உரிமைகள் மூணப்படுகின்றதோ தனிநபரின் தனிநபர்களின் எங்கு பிரச்சனைகள் காணப்படுகின்றதோ அங்கு வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் குரல் அவர் உறுப்பினர் ஒருவருக்காக பாராளுமன்றில் ஓங்கி ஒழிக்கப்படும் பல பேர்களின் கேள்வி ஏன் இந்த ஒரு தனிநபர்களின் குரல்களை நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறீர்கள் என்றது உங்களுக்கு பார்வையிட்டீர்கள் அதே போல் இன்னொரு மனிதண்ட உரி இன்னொரு தனிநபர் என்ற உரிமைகளும் அங்கு மூறப்படும் ஆதலால் ஒருவரின் உரிமைகளை வந்து பாதுகாப்பது பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் திறக்கான உறுப்பினர்கள் கடமை ஊழலுக்கு எதிரான குரல் எடும்பொழுது டிசிசி மீட்டிங்கில் பார்த்திருப்பீர்கள் நீங்கள் ஒவ்வொரு பிரதேச சபையாக இருக்கிறதுக்கும் நகர சபையாக இருக்கிறதுக்கும் ஒரு சமூகத்தின் வளர்ச்சி ஆரம்ப கட்டம் எமது உள்ளூராட்சி சபைகளில் ஆரம்பிக்கிறது உதாரணமாக ஒரு வீதியாக இருக்கட்டும் வீதி போக்குவரத்துகளாக இருக்கிறதுக்கும் அல்லது புனர் நிர்மாண பணிகளாக இருக்கிறதுக்கும் கால்வாய்கள் அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகள் அனைத்துமே எங்களோட நகரங்கள் வந்து நகரங்கள் முதலாவது கட்டமைப்பு வந்து உள்ளூராட்சி நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற உறுப்பினர்கள் ஊழலுக்கு எதிராக இருக்க வேண்டும் என்றது என்று வைத்தியர் அர்ச்சுனாவின் முதலாவது கொள்கை அது அனைவருக்கும் தெரியும் ஏதாவது எங்களது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அல்லது இப்ப நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தலைமை தேர்தலாக இருக்கட்டும் நாங்கள் எடுக்கின்ற எ அனைத்து உறுப்பினர்களும் உப்பட்ட முறையில் தான் இருக்கார்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல பின்புலங்களை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அதாவது ஊழலுக்கு எதிரான கருத்து கணி கருத்து கணிப்பிலாம் எங்களது கட்சி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது ஆகவே இந்த கருது நகரசபையின் யாழ்ப்பாணத்தில் கிடைத்திருக்கிற எங்களுக்கு ஒரே ஒரு சபையாக காணப்படுவதனால் எங்களுடைய நோக்கம் கிடைத்திருக்கிற ஒரு சபையினை அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக காட்டி இந்த பரவித்துறை நகர் பகுதித்துறை சபை நகரத்தினை எல்லா விதத்திலும் எல்லா அதாவது வீதி உயிதி பிரச்சனையாக இருக்கட்டும் உட்கட நிர்வாசிகளாக இருக்கட்டும் சந்தை பிரச்சனையாக இருக்கட்டும் எல்லா எல்லா விடயங்களையுமே நமது நகரசபை ஊடாகத்தான் வந்து பாராளுமன்றத்துக்கோட்டிங்கோ அந்த வழி மூலமா தான் பிரச்சனைகள் வந்து கையாளப்பட போகின்றது நகரசபையில் காணப்படும் உறுப்பினர்கள் சரியாக நகரமும் ஒழுங்காக ஒழுங்காக செயல்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்பது ஒரு எனது அபிப்பிராயம் ஆகவே இந்த கருத்துறை நகரசபையில் உள்ள அனைத்து வேட்பாளருக்கும் இந்த கருத்துறையில் வாழும் மக்கள் ஊசி சின்னத்தில் போட்டியிடும் மக்கள் எங்களது வேட்பாளருக்கு உங்களது அமோக ஒரு அமோக பங்களிப்பை கொடுத்து வாக்கினை அளித்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை அளித்து பாருங்கள் எவ்வாறாக இந்த நகரசபை செயல்படுகின்றது பைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு இயங்கும் இந்த தலைமை எவ்வாறாக செயல்படுகின்றது ஒரு சபை மூலம் நாங்கள் அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக காட்டுவோம் என கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்